புதுப்பட்டியில் ரூபாய் 12.30 லட்சத்தில் அங்கன்வாடி மையம் புதிய கட்டிடம் சேர்மன் திவ்யா மணிகண்டன் திறந்து வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பட்டி பஞ்சாயத்து அலுவலகம் அருகே ரூபாய் 12.30 லட்சத்தில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இவ்விழாவிற்கு புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம் முன்னிலை வகித்தார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினர். இவ்விழாவில் கிளை செயலாளர்கள் செல்வகுமார், குசலவன், புதுப்பட்டி கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், காசிநாதபுரம் பரமசிவன், புதுப்பட்டி பரமசிவன், புதுப்பட்டி ஆசீர்வாதம், அங்கன்வாடி மேற்பார்வையாளர்கள் ஆனந்தலட்சுமி, சரஸ்வதி, இளைஞரணி இயேசுராஜன், ஹரிராம், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், ஊராட்சி உதவியாளர் ராஜேஷ், மொரார்ஜி நயினார், கந்தசாமி தேவர், சுந்தர்ராஜ், அரசு ஒப்பந்ததாரர் முத்து, சிவா, அங்கன்வாடி பணியாளர்கள் அமுதா, அந்தோணியம்மாள், கலாதேவி, சாந்தி, அன்னலட்சுமி, மகாலட்சுமி, நிசா, செல்வி, சுமதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.